வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், vino wire crafts. நான் ஏற்கனவே பேஸ் பின்னி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே எப்படி மாடல் பின்னுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா பதினாறு சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து அகலம் வந்து பதினஞ்சு, நீளம் வந்து ஒரு முப்பது இருக்குது, முப்பதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இது ரெண்டு ரோல் கொஞ்சம் கூட வரும். இது வந்து டைமண்ட் ஷேப் கூட. இது எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். நான் டேப்பு வந்து அரை இன்ச்சு டேப்பு தான் எடுத்திருக்கேன் இந்த டிசைனுக்கு. இது இப்படி சுற்றிக்கலாம், சுற்றி அளந்து வெட்டிக்கணும். நான் ஒரு எட்டு அடி போல் வயர் வெட்டியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ வெட்டிக்கலாம். இதுக்கு மெஷர்மெண்ட் இல்லை. ஒரு மூணு பட்டை எடுத்திருக்கேன். அதாவது முக்கால் இன்ச்சு டேப்புனா நல்லா கெட்டியாக இருக்கும். அரை இன்ச்சு டேப் கொஞ்சம் லேசாக இருக்கனால நான் மூணு வயர் எடுத்திருக்கேன். மூணையும் வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும், தள்ளி தள்ளி வச்சுக்கணும். இப்படி ஒன்றா வைக்கக்கூடாது, வச்சுக்குவோம். அடுத்து இந்த டேப் எடுத்து இந்த சென்டரில் எ எங்கே வேணாலும் நம்ம இஷ்டம்தான், மேலேருந்து கீழே விட்டு எடுக்கணும். இப்படி எடுத்து இது மேலே இந்த பட்டையை வச்சு இந்த பின்பக்கம் கொண்டு வந்தோம் இல்லையா, இந்த வயரை வந்து இந்த பட்டைக்கு இடையில விடணும். கீழே இடையில விட்டு லெஃப்ட்டு விட்டு ரைட் எடுக்கணும். எடுத்தால் ஒரு not ready. மறுபடியும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த இதுக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, இந்த ஹோல் வழியாக விடணும். ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டும் சேர்த்து விடணும். செகண்ட் அப்படியே பின்னாடி எடுத்து செகண்ட் வந்து இந்த மேலே இருக்க பட்டைக்கு இடையில மட்டும் விடணும். லெஃப்ட்டு விட்டு மேலே எடுத்து இப்படி ரைட் கொண்டு வரணும். ரெண்டு not ready. அதுக்கு அடுத்து வந்து மறுபடியும் இதுக்கு பக்கத்தில் இது ரெண்டையும் சேர்த்து ஒன்று, அதாவது ஜாயின் பண்ணுறதுக்காக இது ரெண்டையும் சேர்த்து ஒரு சுற்று. செகண்ட் வந்து அந்த மேலே இருக்க பட்டையில் மட்டும் அடியில் கொண்டு வந்து லெஃப்ட்டு விட்டு மேலே எடுக்கணும். இதே மாதிரி தான் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக பிளெயினாக ரெட் கலரில் பின்னிக்குவோம். இந்த இடத்துல முடிக்கும் போது நான் காட்டுறேன். இப்போது நான் இது வரைக்கும் பின்னிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த இதை வந்து வயரை வந்து இதுக்குள்ளேயும் இப்படி மாற்றி மாற்றி வச்சு இப்படி லாக் பண்ணிக்கணும். இப்படி வச்சிங்கன்னா அதுவே லாக் ஆயிரும். இதுக்கப்புறம் இந்த லைன் வரைக்கும் பின்னுவோம். ஒரு லைன் பின்னி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு வயர் விட்டோம் இல்லைங்களா, இதை வந்து அப்படியே சைடில் சொருகிக்குவோம்.
இப்போ கொடுத்துருக்கே பாருங்கள், இது மாதிரி டிராயிங் போட்டு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் கூடை பின்னும்போது. ஃபஸ்ட் லைன் நம்ம ப்ளெயினாக பின்னிட்டோம். செகண்ட் லைன்லேருந்து நம்ம டிசைன் பின்ன ஆரம்பிக்கலாம். எனக்கு வந்து அறுபத்தி நாலு முடிச்சிருக்கு, அதனால் நான் எட்டு எட்டாக பிரிச்சுக்கிறேன். அதாவது ஏழு ரெட் கலரும் ஒரு க்ரீன் கலரும் பின்னி ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். மறுபடியும் செகண்ட் லைனில் இதே மாதிரி தான் மூணு ஒயர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் லைன் மட்டும் ஒரு சுற்று இப்படி சுற்றி கொண்டு வந்துக்கலாம். அடுத்து செகண்ட் not second not பின்னியாச்சு. இதே மாதிரி மொத்தம் ஒரு ஏழு லைன் பின்னுவோம். இப்போது ஏழு லைன் பின்னியாச்சு. அடுத்து க்ரீன் கலர் ஒயர் ஜாயின் பண்ணுவோம். இது எப்படின்னா இந்த க்ரீனை வந்து உள்ளேருந்து வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்து இந்த சைடில் வந்து சொருகிடுவோம். சொருகியாச்சு. அடுத்து ஒரே ஒரு not green கலரில் பின்னிக்குவோம். பின்னி இப்படி டைட் பண்ணிக்கணும். பின்னியாச்சுங்களா? இதுக்கு அடுத்து வந்து இந்த க்ரீனை பின்னாடி வச்சுட்டு பின்னாடி வந்து எப்பயுமே ஒயரை வந்து க கலர் சேஞ்ச் பண்ணும்போது வெட்டக்கூடாது, பின்னாடியே தான் கொண்டு வரணும். இப்போ பின்னாடி இருக்க ரெட் கலர் ஒயர் இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே எடுத்து அடுத்த not start பண்ணணும். அடுத்து வந்து லைனாக ஒரு ஏழு ஏழு லைன் போடணும். அடுத்த லைன் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ மறுபடியும் ஏழு ரெட்டு போட்டேங்க. இதுக்கு அடுத்து மறுபடியும் ஒரே ஒரு க்ரீன் மாற்றணும். இப்போ இந்த ரெட் கலரை வந்து பின்னாடி வச்சுட்டு இந்த க்ரீன் கலரை வந்து முன்னாடி கொண்டு வரணும். இப்போது க்ரீன் கலரில் பின்னிட்டேன். அடுத்து மறுபடியும் ஏழு ரெட் கலர் கொண்டு வரணுங்க. பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ஏழு ரெட்டு, ஒரு க்ரீனு, ஏழு ரெட்டு, ஒரு க்ரீனு. இதே மாதிரி ஏழுக்கு ஒன்று ஏழுக்கு ஒன்றுன்னே ஒரு ரவுண்டாக வந்து பின்னிட்டு வரணும். நான் ஒரு லைன் முடிச்சுட்டு அடுத்த லைன் எப்படி போடணும்னு நான் வந்து காட்டுறேன். இப்போ இந்த ஒரு லைன் நான் முடிச்சிட்டேன். டிசைன் ஆரம்பித்ததுலேருந்து நான் ஏற்கனவே வந்து இந்த பக்கம் வந்து ஆரம்பித்து ரெண்டு லைன் நான் பின்னிட்டேன். அதனால் வந்து இந்த ஆப்போசிட் சைடு எடுத்துக்குவோம்.
முத பின்ன மாதிரியே தான் இந்த சைடு ஸ்டார்ட் பண்ணும்போது இவ்வளோ வயர் விட்டுக்குவோம். விட்டு இதை மேலே பிடிச்சிக்கிட்டு இதை அப்படியே பின்னாடி கொண்டு வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்த நாட் போடுவோம். இதே மாதிரி இது வரைக்கும் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ ரெட்டு இந்த இந்த ரெட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். இப்போ இந்த க்ரீனுக்கு இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒரு நாட் போடணும். இப்போ வயர் ஜாயின் பண்ணிக்கலாம். அடியிலேருந்து மேலே எடுத்துக்கிட்டேன். எடுத்து எப்பயும் போல் சொருகிக்கலாம். சொருகிட்டு இந்த ரெட் கலரை வந்து பின்னாடி வச்சுக்குவோம். இந்த க்ரீனை வந்து முன்னாடி கொண்டு வருவோம். கொண்டு வந்து ஒரு நாட் போட்டுக்குவோம். இப்போ ஒன்று போட்டாச்சு. இதுக்கு அடுத்து இன்னொன்று போட்டுக்குவோம். அதாவது அஞ்சு லைன் வரைக்கும் அதிகப்படுத்திகிட்டே வரணும். அஞ்சு லைன் முடிஞ்சதும் மறுபடியும் அப்படியே கம்மி பண்ணிகிட்டே வரணும். இப்போ ரெண்டு முடிச்சு போட்டுட்டேன். இதுக்கு அடுத்து வந்து இந்த க்ரீனை பின்னாடி வச்சு ரெட்டை மாற்றிக்குவோம். ரெண்டு க்ரீன் பின்னியிருக்கேன். அடுத்து வந்து ஆறு ரெட்டு, மொதல் ஏழு ரெட்டு போட்டோம்ல, அடுத்த லைனில் வந்து ஆறு ரெட் ரெட்டு இது வந்து குறைஞ்சி வரும். அதுக்கடுத்து மறுபடியும் வந்து இந்த க்ரீனை சாரி இந்த ரெட் கலரை பின்னாடி வச்சுட்டு இந்த க்ரீன் கலரை வந்து முன்னாடி கொண்டு வருவோம். அடுத்த நாட் போட்டுக்குவோம். இப்போ க்ரீன் கலர் ரெண்டு முடிச்சு பின்னியாச்சு. மறுபடியும் ஒரு ஆறு சிவப்பு கலர் ரெட் கலர் பின்னுவோம். அதுக்கடுத்து ரெண்டு க்ரீன், அடுத்து சிக்ஸ் வந்து ரெட் கலர். இதே மாதிரி இந்த க்ரீன் கூட வரணும். ரெண்டு ரெண்டு பின்னிட்டு அதுக்கடுத்து ஃபுல்லாக ரெட் கலர் பின்னிக்குவோம். இதே மாதிரி தான் இந்த ரவுண்ட் ஃபுல்லாக பின்னி முடிக்கணும். ஒரு லைன் ஃபுல்லாக முடிச்சுட்டேன். அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போது எப்பயும் போல் இந்த ரெட் கலரை வந்து பின்னாடி வச்சுட்டு இந்த க்ரீனை வந்து முன்னாடி கொண்டு வந்து ஒரு நாட் பின்னிக்குவோம். பின்னியாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, எக்ஸ்ட்ரா வந்து மறுப ஒரு ரோஸ் கலர் வந்து ஆட் பண்ணணும். அதையும் இப்போ உள் பக்கம் இருந்து வெளியில் எடுத்து இப்படி சொருகி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு க்ரீன் ரெட்டும் க்ரீனும் வந்து பின்னாடி வரணும். இந்த ரோஸ் வந்து முன்னாடி போட்டு ஒரு முடிச்சு போட்டுக்குவோம். இப்போ ரோஸ் ஒன்று போட்டுட்டோம். இதுக்கு அடுத்து இங்கே க்ரீன் போட்ட மாதிரி இதுக்கு அடுத்து மறுபடியும் க்ரீன் பின்னணும். இப்போ ரோஸை பின்னாடி கொண்டு போயிட்டு இந்த க்ரீனை வந்து முன்னாடி கொண்டு வந்துடுவோம்.
அவ்வளோதான். இதே மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லாக போடணும். இப்போ வந்து மற்ற ரெண்டு கலரை பின்னாடி கொண்டு வந்துடுவோம். இப்போ ரெட்டை முன்னாடி கொண்டு வந்து அஞ்சு அஞ்சு ரெட்டு போட்டுக்குவோம். இப்போ அஞ்சு ரெட் கலர் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் மாடல் போடுவோம். இந்த க்ரீனை கொண்டு வந்து ஒரு நாட் போட்டுக்குவோம். இப்போ க்ரீனை பின்னாடி தள்ளிட்டு இந்த ரோஸ் கலர் வந்து முன்னாடி கொண்டு வருவோம். ரோஸ் கலரில் ஒரு நாட் பின்னிக்குவோம். இப்போ ரோஸை பின்னாடி தள்ளிட்டு மறுபடியும் இந்த க்ரீன் கலர் வந்து முன்னாடி கொண்டு வருவோம். இப்போது இந்த இடத்துல ரொம்ப கேப் விழுகிற மாதிரி இருக்கு இல்லையா? அப்படி விழுகிற மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, பின்னாமல் இதை இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கங்க. சுற்றிட்டு இப்படி பின்னும்போது அந்த கேப் வந்து ஃபுல்லாயிரும். பார்த்தீங்களா? இப்போ அதுக்கடுத்து அஞ்சு ரெட் கலர் பின்னி இப்போ நான் பின்னினேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் இந்த ரவுண்ட் ஃபுல்லாக கொண்டு வரணும். இதோடு இந்த பார்ட்டு முடிச்சிடறேன். செகண்ட் பார்ட்டாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.